அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு கர்மம் விழுந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது மிக மிக வருத்தமடைகிறேன். ஆம், இது எனக்கு கிடைச்ச ஒரு நியூஸ் தான். யாழ்ப்பாணத்திலிருந்து கிடைச்ச நியூஸ். அந்த நியூஸை அவர்கள் அங்கே இருந்து பெரிய அளவில் சொல்லலான்றதுக்காக என்னட்ட சொல்ல சொன்னார்கள். ஸோ இது உண்மை போய் எனக்கும் தெரியாது, ஆனால் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஏனென்றால் இவ்வளவு கர்மம் விழுந்த விடயங்களை செய்த இந்த யாழ்ப்பாணத்து மருத்துவர்கள் இதையும் ஏன் செய்திருக்க மாட்டார்கள் என்றது ஒரு கேள்விக்குறி, சந்தேகம், அவ்வளவுதான். அதற்காக நான் சந்தேகத்தை எல்லாத்தையும் வீடியோவில் சொல்றேன்னு சொல்லப்படாது. சந்தேகத்தை சொன்னால் மட்டும்தான் அதில் மக்களுடைய கருத்தும் தெரிய வரும். அதற்கு பிறகுதான் அதுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கும், முடிவும் கிடைக்கும். ஆம், அதாவது மெக்கானிக்கு தெரியும் அந்த கார் பார்ட்ஸ் என்ற பெறுமதி. அதே மாதிரி டாக்டர்மாருக்கு தெரியும் இந்த மனித உடலில் உள்ள பெறுமதிகள். அதாவது எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு ஒரு விரல் போச்சுண்டா, இல்லாட்டி காது கடி, இல்லாட்டி கண் போச்சுண்டா, நாங்கள் எப்பயாம ஏதோ ஒரு வேலை அழுது போட்டு குளறி போட்டு இருப்போம். ஆனால் அது கண்ணை எடுத்துக்கொண்டே அங்கால விற்கக்கூடிய டாக்டர்மாருக்கு தெரியும் என்ன நடக்கின்றது. ஆம், மனித உடம்பில் உள்ள அங்கங்களை ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வெளிநாடுகளுக்கு அனுப்பியிருக்கு. அதுக்கும் பல கோடிகளுக்கு மேலான என்று ஒரு விடயத்தை கேள்விப்பட்டேன். ஸோ உண்மை போய் தெரியாது என்றாலும் நான் இந்த நியூஸை ஒரு சிம்பிளாக தான் சொல்கிறேன். இது நடக்க வாய்ப்பு இருக்கோ இல்லையோ எனக்கும் தெரியாது. இதை ஒருவர் எனக்கு கூறினார். அவர் கூறினவர் அதாவது கூறினவற்றை கருத்தும்படி பார்க்கல, அவர் அதில் மெனக்கட்டு அதோட ஈடுபட்டவராக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். ஸோ அதனால் உங்கொண்ட கருத்துக்களையும் எழுதுங்க. அதாவது டாக்டர் அர்ஜுனா வந்து பல விடயங்களை எங்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தவர். ஆனால் இதை ஏன் கொன்றையிலன்னு தெரியல, இல்லாட்டி இது அவருக்கும் தெரியாத தெரியல. ஆனால் இது இப்படியான விடயங்கள் இருக்கா இல்லையான்றது தெரியல. ஏன்னா முந்தைய ஒரு காலத்தில் வந்து இதை இலங்கை அரசாங்கமே செய்தது, தமிழற்ற உடல் உறுப்புகளை சைனாக்கு அனுப்பினது. ஸோ அதே இதை இப்போ தமிழர்களே தமிழற்ற உடல் உறுப்புகளை சைனாவோ இல்லாட்டி எங்கேயோ எனக்கு தெரியலை, ஆனால் பணத்துக்காக விற்கின்றார்கள் என்று கேள்விப்பட்டேன். கேட்கும் பொழுதே ஒரு பரிதாபமாயும் பயங்கரமாயும் இருந்துச்சு. இது என்ன என்ன இது என்ன நாடு, அதாவது இது எவ்வளவு தூரம் இன்னும் போக போகுதுன்றது சொல்ல முடியவில்லை. ஸோ செய்திகளாக வருது, ஆனால் உண்மை பொய்ன்றதை மக்கள் நீங்கள்லாம் முடிவெடுக்கணும். இல்லை மக்கள் நீங்களாம் உங்களோட அனுபவத்தை நீங்கள் இதில் எழுத வேணும். உண்மை பொய் யாருக்கும் தெரியாது. நன்றி, வணக்கம். ஏனெண்டா உண்மை பொய்யை வந்து ஒரு நாள் களவு செய்கிறவன் உண்மையை பயில் பண்ணி போட்டு ஒரு நாள் களவு செய்ய போகிறதில்லை. பயிலை கிழிச்செறிஞ்சு போட்டு தான் களவு செய்ய போகிறான். நன்றி, வணக்கம்.